கீரையில் ஒரு துளி தண்ணி சேர்க்காம, அதே சமயத்தில் கீரையோட சத்து ஒரு துளி கூட தண்ணியில் கலக்காமல், கீரையோட கலர் மாறாமல் செஞ்சது தான் இந்த அரைக்கீரை மசியல். இந்த அரைக்கீரை மசியல் செய்கிறதுக்கு ஒரு கட்டு அரைக்கீரை வாங்கியிருக்கேன். அதை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து 2 முறை கழுவி எடுத்துட்டு அதை வந்து நம்ம இப்போ அவிக்க போகிறோம். அதுக்கு நான் ஸ்டீமர் யூஸ் பண்ணுறேன். பாத்திரத்தில் கீழே தண்ணி வச்சு நல்லா சூடானதும் மேல் தட்டு பாத்திரத்தை அது மேலே வச்சுட்டு ஒரு சின்ன தட்டு அதில் வைக்கிறேங்க. ஏன்னா கீரையை நம்ம அது மேலே வச்சு அவிக்கும் போது கீரையில் உள்ள சத்து கீழே உள்ள தண்ணியில் இறங்கிடக்கூடாது. ஸோ அதோட 2 தக்காளி, ஒரு கொஞ்சம் போல் மிளகு, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கலாம். அதே மாதிரி சீரகம், 3 பல்லு பூண்டு போட்டிருக்கேன். போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ஆக்சுவலாக கீரையை மூடி வச்சு அவிக்கக்கூடாது தான், பட் அதில் ஒரு ஹோல் இருக்குது பார்த்தீங்க இல்லையா, அது வழியாக ஆவியெல்லாம் வெளியேறிடும். ஒரு 10-15 நிமிஷத்துலேயே பாருங்கள், நல்லா தக்காளி பழம்லாம் வெடித்து கீரையும் நல்லா வெந்து வந்திருக்கு. தட்டு போட்டிருக்கனால தண்ணி எதுவும் கீழே இறங்கலை. இப்போ அதை ஒரு தட்டில் தலைகீழ கவுத்துனிங்கன்னா உள்ளே இருக்கிற தட்டு வெளியே வந்துடும். இப்போ லைட்டாக கீரை வந்து ஆறட்டும். அதை மிக்சி ஜார்லேயோ இல்லாட்டி நீங்கள் மத்து வச்சு கூட கடைஞ்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நீங்கள் மூடி வச்சு தண்ணி எதுவுமே சேர்க்காம அந்த தக்காளி பழச்சாறுலேயே அழகாக அரைச்சி எடுத்திங்கன்னா கலர் மாறாமல் கீரை சூப்பராக உங்களுக்கு கிடச்சிருங்க. இப்போ இந்த கீரையோட நம்ம தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெயில் கடுகு உளுந்தம்பருப்பு, சீரகம், கடலைப்பருப்பு மற்றும் மிளகாவத்தல் போட்டு தாளிச்சிருக்கோம். இந்த வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு அப்படியே லஞ்ச் பாக்ஸில் ரைஸோட பெரட்டி கொடுத்து விட்டிங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கனால சூப்பராக சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. இது மலைக்குடலை நல்லா சுத்தம் பண்ணுற கீரைங்க. ஸோ அடிக்கடி உணவில் நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கலர் கொஞ்சம் கூட மாறவே இல்லை. நான் சன்லைட்டில் வச்சு பார்த்தேன், பாருங்கள் எவ்வளோ டார்க்காக இருக்குன்னு. இந்த ஆரோக்கியமான அரைக்கீரை மசியல் ரெசிபிக்கு ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.